Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூன் மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் இருக்குது. அந்த கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கையினால யோகமானது உருவாயிருக்கு. அந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரக மாற்றத்தினால உங்களோட ராசிக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரக மாற்றங்கள் வந்து உங்களுக்கு சாதகமற்ற இருந்ததுன்னா பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ என்ன பலன் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் வந்து கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் சில நேரம் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்கள் தான். கிரகங்களை நாம் சாதாரணமாக மட்டும் நினைக்கக்கூடாது. கிரகங்கள் தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்யும். சில நேரம் நமக்கு சாதகமான பலனை தரும், பல நேரம் நமக்கு பாதகமான பலனை கொடுக்கும். அது வந்து அப்பப்போ எப்படி இருக்கோ அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டால் பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அப்படி இப்போ கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால உங்களோட லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ்லாம் வந்து வரும். திருமண வரன் அமையாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் அமையும். வேலைவாய்ப்பு கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த கிரக மாற்றத்தினால என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிறத தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதத்தில் முடியறதுக்குள்ள செவ்வாய் சூரியன் சுக்கிரன் பயிற்சி நடக்குது. இதோடு புதனும் இருமுறை பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி ஐந்து முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்குது. இந்த ஐந்து முக்கிய கிரக பயிற்சிகளால் உங்களுக்கு குஜகேது சேர்க்கையும் சூரிய புதன் சேர்க்கையும் ஏற்படுது. ஆக்சுவலி இந்த ரெண்டு சேர்க்கை சிறப்பான கிரக சேர்க்கைகள் என்று சொல்லலாம். இந்த கிரக சேர்க்கை காரணமாக பன்னெண்டு ராசிகள் மீது தாக்கமானது ஏற்படும். அதில் உங்களோட ராசிகளுக்கு என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுங்கிறத சொல்ல போகிறேன். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி நன்மைகள் ஏற்படுமாங்கிறதையும் வேலை தொழிலில் வெற்றி கிடைக்குமா என்பதையும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ சிம்ம ராசியில் பிறந்த அத்தனை பேருக்களுக்குமே இந்த கிரக மாற்றத்தினால தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவ திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருப்பதால் செவ்வாய் உங்கள் ராசியிலே வருவதால் உங்களுடைய சாதுரியமானது அதிகரிக்கும்.
பணம் சேர்ப்பதற்கான முயற்சியில் எதிர்பார்த்த வெற்றிகள்லாம் வந்து கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா முன்னேற முடியும். அதனால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த ஏற்றமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கிரக மாற்றத்தினால திருமண முயற்சிகளில் ஈடுபட்டால் நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. யாரிடமும் வாக்குவாதங்களையும் பணம் கடன் வாங்குவதையும் தவிர்க்கணும். தான தர்மங்களில் ஈடுபடணும். அதெல்லாம் ரொம்ப நல்லது. தொழில் தொடர்பான பயணங்களில் நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கூட ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்ட பலன்கள். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு டீப்பாக என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சிம்ம ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன கிரக மாற்றத்தினால நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி வாழ்வில் நெருக்கடி வந்தாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம ராசிக்குள் கேதுவும் செவ்வாயை சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைகள் வந்து ஏற்படும். ஏதோ ஒன்றை இழந்தது போல் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவிக்கும். அப்புறம் வியாபார தொழிலில் எதிர்பார்ப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இழுபறியாக மாறும். பணியில் எதிர்பார்த்த நெருக்கடிகள் தோன்றும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடலில் வந்து நிலையில் வந்து சங்கடங்கள் தோன்றி மறையும். குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். அதே சமயம் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுறதுனால கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டு தொழில லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வருவாங்க. உங்கள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விவசாயிகள் உங்கள் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது வேண்டும். அப்பதான் நீங்கள் நினைத்த மதிப்பெண் பெற முடியும். ஸோ சிம்ம ராசி மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கிரக மாற்றத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால் நன்மைகள் நடைபெறும். லாபஸ்தானத்தில் ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் எவற்றிலுமே உங்களுக்கு வெற்றியானது ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள்லாம் வந்து விலகும். அரசு வழி முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் வெற்றியாகும். கரெக்டாக சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். ஜென்ம ராசிக்குள் ஞான மோட்சக்காரகன் கேதுவும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பம் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட்டு வம்ப நீங்களே விலைக்கு வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க.
எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றி உங்களை சங்கடப்படுத்தும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை மூணு ஐந்து ஏழாம் இடங்களில் உண்டாகிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படணும். தைரியம் ஒரு பக்கம் அதிகரிக்கும். என்ன வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இழுப்பறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக மாறும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விவசாயிகள் இக்காலத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. பணியாளர்கள் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். பெண்கள் சிலருக்கு வயிறு சம்பந்தமான பாதிப்புகள் தோன்றி சங்கடப்படுத்தும். அதனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு வெற்றி ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு இந்த கிரக மாற்றத்தினால இனி யோகமானதாக இருக்கும். உங்கள் ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் எல்லாமே போகும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். கடன் தொல்லை மறையும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக தவம் இருப்பவர்களுக்கு ஏக்கங்கள் தீரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு லாபஸ்தான குருவின் பார்வை உண்டாகிறதால் நண்பரால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணையோடு இணக்கம் ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் ஈஸியாக வந்து அமையும். எதிர்பார்ப்பு உங்களுக்கு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு முடிவுக்கு வரும். சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயும் கேதுவும் சந்திப்பதால் செயல்களில் தடை நெருக்கடிகள்லாம் வந்து ஏற்படும். மனக்குழப்பம் அடையும். இல்லாத ஒன்றை கற்பனை செய்து கொண்டு உங்களை நீங்களே சங்கடப்படுத்தி கொள்வீங்க. உடல்நிலையில் சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். இளம் வயதினர் சிலருக்கு காதலால் பிரச்சனைகள் தோன்றும். வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஏற்படும். சிறு வியாபாரிகளுக்கு கூட வருமானம் கூடும். பணியாளர்களுடைய நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிரக மாற்றத்தினால நன்மை தருவதற்கு இதெல்லாம் வந்து செய்யலாம் என்பது சொல்லப்படுது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனை வழிபாடு செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா நினைத்தது நிறைவேறும். இல்லைனா பெருமாளை கூட வழிபாடு செய்யலாம், சங்கடையாவும் மறையும். இல்லைனா வல்லப கணபதியை வழிபாடு செய்யலாம், வாழ்வில் வளம் உண்டாகும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் மூணு தெய்வத்தையுமே காலையில் எந்திரிச்சு ஒரு வழிபாடு செய்துட்டு உங்களால் தொடங்குங்க. அப்படி நீங்கள் தொடங்குனீங்கனாவே உங்களோட நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் இன்னும் நிறைய பலன் கிரக மாற்றங்களால் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
அவ்வளோதாங்க தாள்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரக மாற்றத்தினால கரெக்டாக ஜூன் இருபத்தி ஏழுலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நட்சத்திரத்துக்கு ஏற்பவே. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.